ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை காலை தோறும் புதிதாய் இருக்கிறது. எங்களுடைய பலவீனங்களில் உம்முடைய பலம் பரிபூர்ணமாய் விளங்குகிறது தகப்பனே. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை நீர் காண்பித்து அப்பா, நீர் எங்கள் கரம் பிடித்து நடத்தி செல்றீங்க. உம்முடைய வார்த்தை எங்களுடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. என்ன என்ன தேவையில வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் கொடும். என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Thank you Jesus. நன்றி இயேசுவே. தேவ அன்பை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். விசுவாசம் தேவ அன்பில் செயல்படுகிறது. கிறிஸ்து நம்மை மன்னித்து அன்பு செய்தது போல நாமும் ஒருவரை ஒருவர் மன்னிக்க அன்பு செய்ய நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு முக்கியமான ஒரு இடம் தேவனுடைய அன்பு. ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வு வாழ வேண்டும் என்றால் இந்த அன்பை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த அன்பை நாம் பிறருக்கு கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். தேவ அன்பை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். வாசிக்கலாம் 1 கொரிந்தியர் 13:7.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். கடந்த பகுதியில சகலத்தையும் தாங்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பகுதியில சகலத்தையும் விசுவாசிக்கும். இதைதான் இன்றைக்கு இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். தேவனுடைய அன்பு சகலத்தையும் விசுவாசிக்குமா? அதாவது இது நன்மையானதை விசுவாசிக்கும், நல்லதாக மாறக்கூடியவற்றை விசுவாசிக்கும், இல்ல நன்மையானதாக மாறப் போகின்றவற்றை விசுவாசிக்கும், அதற்கேற்ற அறிகுறிகள் தெரிந்தால் விசுவாசிக்கும் அப்படி சொல்லல. தேவ அன்பு சகலத்தையும் விசுவாசிக்குமா? எப்படி முடியும்? மனித அன்பிற்கு இந்த இயல்பு கிடையாது. நம்மளால சகலத்தையும் விசுவாசிக்க முடியாது. நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம அதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை விசுவாசிக்க மாட்டோம். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பாட்டில்ல பாதி அளவு தண்ணீர் இருக்கிறது. இதை ஒவ்வொருவரும் பார்க்கின்ற விதம் வேற மாதிரி இருக்கும். ஒருவர் எப்படி பார்ப்பார் என்றால், பாதி பாட்டில் தண்ணீர் இருக்கிறது என்று பார்ப்பார். இன்னொருவர் எப்படி பார்ப்பார் என்றால், பாதி பாட்டில் எம்டியாக இருக்கு, வெறுமையாக இருக்கு, பாதி தான் நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது ஒவ்வொருவருடைய பார்க்கும் விதம். இதை ஆப்டிமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒருவருக்கு பார்க்கறதுல எப்பொழுதுமே அதுல சிறந்தது தெரியும், ஒரு சிலருக்கு பார்க்கறதுல உள்ள குறைவு தெரியும். இது நம்ம பார்க்கின்ற அணுகுமுறை. மனித இயல்புல குறைவுகள் தெரியும், வெறுமை தெரியும், பிரச்சனை தெரியும், தோல்வி தெரியும். ஆனா தேவ அன்பு நன்மையை பார்க்குமா? அந்த குறைவுகளின் மத்தியில் அது சிறந்ததை பார்க்குமா? அதுதான் சகலத்தையும் விசுவாசிக்கும். எப்படி அதுல விசுவாசிக்க முடியும்? அதுல இருக்கிற சிறந்ததை அது விசுவாசிக்குது. அதுல சிறந்ததே இல்லை என்றாலும் அது சிறந்ததாக மாறும் என்று நம்பிக்கையோடு அது விசுவாசிக்கிறது. இந்த விசுவாசிக்கிறதுக்கான நம்பிக்கையை கொடுக்கறதே அந்த தேவ அன்பு தான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சத்தியத்தை நீங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் கேட்கலாம், ரட்சிக்கப்படாதவர்கள் கேட்கலாம். தேவன் உங்களை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? அவர் நினைத்த மாதிரியே நாம வாழ்றது இல்லை. ஆனாலும் அவர் பொறுமையோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் விசுவாசிக்கிறார். சகலத்தையும் அவர் விசுவாசிக்கிறார். ரட்சிக்கப்பட்ட உங்களையும் என்னையும் அவர் எப்படி பார்க்கிறார் என்றால், நம்மில் உள்ள சிறந்ததை பார்க்கிறார். நம்மிடத்தில் குறைவுகள் உண்டு. தேவனுக்கு பிரியமில்லாத இடங்கள் நம்மிடத்தில் இருக்கலாம். அவருக்கு பிரியமில்லாத வழிகள்ல நீங்க இன்று நின்று கொண்டிருக்கலாம். உங்களிடத்தில் அவர் எதை பார்க்கிறார் என்றால், உங்களில் உள்ள சிறந்ததை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களில் உள்ள கிறிஸ்துவை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்படாதவங்களா இருக்கலாம். உங்ககிட்ட என்ன சிறந்ததை அவர் பார்க்கிறார் என்றால், உங்களுக்காக அவர் ஒரு விலைக்கிரயம் செலுத்தி ஒரு ரட்சிப்பை அவர் கொடுத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள இடத்துக்கு நீங்க வருவீர்கள் என்று அவர் விசுவாசத்தோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார். தேவ அன்பு இப்படிதான் ஒவ்வொருவரையும் அது பார்த்து கொண்டிருக்கிறது.
அது சிறந்ததை பார்க்கும், அது குறைவை பார்ப்பது இல்லை. இந்த இயல்பை நம்ம அறிந்து கொண்டு அதை நம்ம வளர்த்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். நம்ம உறவுகளிடத்துலையும், நம்ம கூட இருக்கிறவங்க கிட்டையும், நண்பர்களிடத்துலையும், நம்ம சூழ்நிலைகளையும் நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சூழ்நிலையில நீங்க ஜெயிக்க போறீங்களா இல்ல தோற்க போறீங்களா அப்படிங்கிறது நீங்க அதை எப்படி அணுகுகிறீங்க அப்படிங்கிறதுலயே பாதி 50% அதுலயே அது தீர்மானிக்கப்படும். மீதி 50% தான் நீங்க எப்படி செயல்பட போறீங்கிறத வச்சு அது தீர்மானிக்கப்படும். நீங்க முதல்ல அதை எப்படி நீங்க டிசைட் பண்றீங்க, எப்படி அதை தீர்மானம் பண்றீங்க, எப்படி அதை எதிர்கொள்ள போறீங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க, அதுலயே 50% என்ன செய்யப்படும், தீர்மானிக்கப்பட்டுவிடும். நீங்க அதை வெற்றி பெற போறீங்களா, தோத்து போக போறீங்களா? ஏன்னா அதை எப்படி பாக்குறீங்க. ஒரு சின்ன உதாரணம், கோலியாத்தை தாவீது ராஜா எப்படி பார்த்தார், இஸ்ரவேல் ராணுவம் எப்படி பார்த்தது? கோலியாத்தோட அப்பியரன்ஸ், அவருடைய தோற்றம் ஒன்றுதான். தாவீது ராஜா கண்களுக்கும் அந்த தோற்றம் தெரிந்தது, இஸ்ரவேல் படைக்கும் அந்த தோற்றம் தெரிந்தது. ஆனா அதை பார்த்த விதம் தான் அங்கு வெற்றி தோல்வியை தீர்மானித்தது. இஸ்ரவேல் ராணுவம் எப்படி பார்த்தது? புறத்தோற்றத்தை அது பார்த்தது. அந்த ராட்சசருடைய கோலியாத்துடைய உயரம், எடை, அவருடைய அமைப்பு, அவர் வைத்திருந்த ஆயுதங்கள், அவருடைய கர்ஜனை, அவருடைய தோற்றத்தை வைத்து அது அளவு செய்தது, மதிப்பீடு செய்தது. தாவீது ராஜா புறத்தோற்றத்தை அவர் பார்க்கவில்லை. தேவனுக்கும் தாவீது ராஜாவுக்கும் இடையே உள்ள உறவை பார்த்தார். அங்கு கோலியாத் தேவனோட உறவில் இல்லை, அந்த பலவீனத்தை அவர் அங்கு பார்க்கிறார். இந்த அடிப்படையில தான் அங்கு அவர் வெற்றியை பெற்றுக் கொள்ளுகிறார். நம்ம எப்படி பார்க்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு உங்க பிரச்சனைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிரச்சனை என் கை மீறி போய்விட்டதே, இதுல என்னால மேற்கொள்ள முடியாதா, இதுல நான் தோற்று போய்கொண்டே இருக்கிறேனே, இதுல நான் எப்படி வெளியே வர போறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க அப்படின்னா புறத்தோற்றத்தை பாக்குறீங்க. இஸ்ரவேல் இராணுவம் கோலியாத்தோட புறத்தோற்றத்தை பார்த்தது மாதிரி இல்லை, இல்லை, கிறிஸ்துவுக்குள் சாத்தானுடைய சகல அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில் அவர் வெற்றி சிறந்திருக்கிறார். இந்த சூழ்நிலைகளை ஆளக்கூடிய ராஜாக்களாக அவரோடு கூட உங்களை எழுப்பி உன்னதத்தில் அவர் உட்காரச் செய்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையோட அதிகாரங்கள் உரிந்து கொள்ளப்பட்டு அவைகள் உங்களுடைய கால்களுக்கு கீழாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஆவிக்குரிய பார்வை. இந்த பிரச்சனையில நான் தனியா இல்ல, இதுல ஜெயித்தவர் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனையில நீங்க சிறந்ததை பாக்குறது.
அதுதான் உங்களை விசுவாசிக்க வைக்கும். நீங்க பிரச்சனையோட தாக்கத்தையும் ஆழத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களால விசுவாசிக்க முடியாது. உங்களுக்கு அதுல சோர்வு வரும், சந்தேகம் வரும், பயம் வரும். அதே தான் உங்க உறவுகள் கிட்டையும். உங்க கணவரா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க கூட பணி செய்யறவங்களா இருக்கலாம், உங்க மேலதிகாரியா இருக்கலாம். அவங்கள நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்களோட உள்ள உறவை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களால தாங்கி கொள்ள முடியாத துன்பமா இருக்கலாம். ஒரு சில காரியங்களை உங்களால எதிர்கொள்ள முடியாம இருக்கலாம். உங்களுக்குள்ள தெய்வ அன்பு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய போர் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்ல. நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். மனிதர்கள் அல்ல, சூழ்நிலைகள் அல்ல. நம்முடைய எதிராளி பிசாசானவன் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதர்கள் மூலமாக நம்முடைய சமாதானத்தையும் நம்முடைய சந்தோஷத்தையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் திருட வருகின்றவன் திருடன். அதை எதிர்க்கக்கூடிய ஆயுதமாகிய தேவ அன்பு என்ற ஆயுதம் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்ற நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா அந்த நபர்கிட்ட உள்ள சிறந்ததை உங்களால பார்க்க முடியும். உங்களோட பலவீனங்களை அல்ல, உங்களிடத்தில் உள்ள சிறந்ததை உங்களால பார்க்க முடியும். அந்த அன்பு அந்த சூழ்நிலையை உங்களால விசுவாசிக்க வைக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம எப்படி பார்க்கிறோம் ஒரு பிரச்சனைய? அந்த குறைவுகளோடு, அந்த பிரச்சனைகளின் தாக்கத்தோடு, அந்த பலகீனங்களோடு, உலக அனுபவத்தோடு, உலக அறிவோடு நம்ம பார்க்கிறோமா? இல்ல தேவனுடைய வார்த்தைகளை சொல்லப்பட்ட அடையாளத்தோடு, ஆவிக்குரிய பார்வையோடு நம்ம பார்க்கிறோமா? நீங்க ஆவிக்குரிய பார்வையோடு அவருடைய வார்த்தையின் அடையாளத்தோடு நீங்க பார்க்கும் பொழுதுதான் சிறந்ததை உங்களால பார்க்க முடியும். அதுதான் உங்களை விசுவாசிக்க வைக்கும். ஒரு சாட்சி ஒன்று ஞாபகம் வருது. ஒரு சகோதரி, தேவனை அறிந்த அவருடைய உறவில் உள்ள ஒரு சகோதரி, அவங்க சரீரத்துல ஒரு பெரிய விடுதலையை சத்தியத்தின் மூலமா பார்த்தாங்க. அதை பார்த்த உடனே அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, டாக்டரால இதை சரி பண்ண முடியாதுன்னு சொல்லப்பட்ட இடத்துல இந்த சத்தியம் எனக்கு விடுதலை கொடுத்துருக்கு, என் சரீரத்துல அது சுகத்தை எனக்கு பெற்று கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா என்னோட குடும்பத்திலையும் அது விடுதலையை கொடுக்க முடியும். என் கணவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, வேற ஒரு தேவையில்லாத ஒரு உறவு இருக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வருகிறது, என் கணவரை எப்படி அதுல இருந்து நான் மீட்டு கொண்டு வருவது, எனக்கு இதுல சத்தியத்துல எனக்கு இந்த விடுதலை தேவை. அந்த சகோதரி ஒரு தாழ்மையான இருதயம் கொண்டவர்.
அப்போ நான் இந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்குறேன். உங்க போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை, மனிதர்களோடு உங்க போர் இல்லை. உங்க பிரச்சனை உங்களுடைய கணவரோ உங்க கணவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த தவறான அந்த பழக்கமோ இல்லை, அந்த நபரோ இல்லை. அங்கு திருடன் இச்சையின் ஆவியை கொடுத்திருக்கிறான். அது அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிரிவு அது என்ன செய்து கொண்டு வருகிறது. நான் இந்த சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். உங்க கோபம் அந்த இச்சையை கொடுக்கின்ற அவனிடத்தில் வர வேண்டுமே தவிர உங்க கணவர்கிட்டயோ அந்த பொண்ணுகிட்டயோ வரக்கூடாது. தேவ அன்பை கொண்டு அவங்க இருவரையுமே நீங்க மன்னிக்க வேண்டும். உங்க இயல்புல அது முடியாது. முதல்ல ஒரு தீர்மானம் எடுங்க. தேவ அன்பை கொண்டு உங்க கணவரையும் அந்த பொண்ணையும் நீங்க மன்னிங்க. அந்த பெண்ணும் தேவ அன்பை கொண்டு ஆசிர்வதிங்க. அவங்க கணவரோடு அது சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீங்க அதை ஆசிர்வதிச்சு ஜெபிங்க. நீங்க இந்த விசுவாசத்திலையும் அன்புலையும் பலப்படுங்க. அவங்களுக்கு சத்தியங்களை கொடுப்பேன். எனக்கு அடிக்கடி ஃபோன் செய்வாங்க. சத்தியம் அனுப்பலாட்டி கேட்பாங்க, சிஸ்டர் இன்னும் சத்தியம் அனுப்பலையே அப்படின்னு கேட்பாங்க. இப்பொழுது என் கணவர் அந்த பொண்ணோட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு கஷ்டமா இருக்கு, என் கோபம் வருது, பயம் வருது, நான் என்ன செய்யணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த விசுவாச அறிக்கைகளை மறுபடியும் அதை சொல்லி கொடுத்து, தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். தேவ அன்பை கொண்டு நான் இருவரையும் மன்னிக்கிறேன், நேசிக்கிறேன். அதை சொல்லி நீங்க சத்தியங்களை தியானிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். சில நாட்கள் சென்றது, சில மாதங்கள் சென்றது. ஒரு பெரிய ஒரு விடுதலையை அந்த சகோதரி பார்த்தாங்க. என்ன விடுதலை அப்படின்னா, இந்த சகோதரி அந்த பெண்ணை மன்னிப்பது என்பது லேசான விஷயம் கிடையாது. இதை நான் அநேகர்கிட்ட பார்க்கிறேன். எல்லாருக்குமே ப்ரொசீஜர் ஒண்ணுதான், ஃபார்முலா, அந்த செயல்படுகிற முறை ஒன்றுதான், ப்ராசஸ் ஒண்ணுதான். யார் ஒருத்தங்க அதை தாழ்மையா ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க பெற்றுக்கொள்றதை நான் பார்க்கிறேன். அந்த சகோதரி அந்த தெய்வ அன்பை கொண்டு இருவரையும் மன்னித்து நேசித்து அவங்க அந்த விசுவாசத்திலையும் அன்புலையும் பலப்பட பலப்பட அந்த பெண்ணிடம் இருந்த அந்த இச்சையின் ஆவி சென்று விட்டது. அந்த பெண் இந்த சகோதரியின் கணவரிடம் பேசாமல் தன் கணவரோடு அவங்க சேர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சகோதரியின் கணவர் இந்த சகோதரியிடம் வருத்தப்பட்டு என்ன சொன்னது அப்படின்னா, நான் உன்னிடமும் உன் பிள்ளைங்கள் கிட்டையும் நான் இந்த அளவு அன்பு வச்சதில்லை, நான் அவகிட்ட நான் அவ்வளோ அன்பு வச்சிருந்தேன், என்கிட்ட அவ பேசல, பேசாம போயிட்டா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணிடம் உள்ள இச்சையின் ஆவி சென்றவுடன் அந்த பெண் அந்த பொண்ணுடைய கணவரோடு சேர்ந்து விட்டார். இந்த சகோதரியின் கணவர் அவருக்கு திரும்ப கிடைத்து விட்டார். அப்போ நான் அந்த சகோதரிட்ட கேட்டேன், அவங்க இந்த சத்தியத்தை அவங்க தெரிந்து கொண்டு தேவ அன்பை கொண்டு அவங்க மன்னித்து அவங்க தேவ அன்புல பலப்படுறதுக்கு ஒரு சில காலம் எடுத்தது. அப்போ நான் கேட்டேன், இந்த காலம் நீங்க இந்த சத்தியத்தை கேட்டு இந்த அன்புல பலப்படுறதுக்கும் இந்த விடுதலையை நீங்க பாக்குறதுக்கும் ஒரு காலம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு சில மாதங்கள் ஆகி இருக்கிறது. இந்த இடத்துல நீங்க எப்படி இதை நீங்க எதிர்கொண்டீங்க, இந்த சாட்சியை நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன சாட்சி, இந்த சாட்சியை நீங்க யார்கிட்டனாலும் சொல்லுங்க, நீங்க எப்போ சத்தியம் சொன்னாலும் நீங்க சொல்லி கொடுக்கலாம். என்னை உற்சாகப்படுத்தியது அந்த இடத்துல, என்னை பலப்படுத்தியது எது அப்படின்னு சொன்னா, இப்போ நான் இந்த இடத்துல நான் மன்னிக்க நான் தீர்மானம் எடுக்கிறது, என் கணவரை நான் திரும்ப பெற்றுக்கொள்ளுவேன், இதுல நான் தோத்து போக மாட்டேன், இதுல நான் ஜெயிக்க போறேன், இதுல நான் செயல்பட போறது இல்ல, என் தேவன் எனக்காக செயல்பட போகிறார், யுத்தத்தை அவர் கையில கொடுக்க போறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் என்னை தீர்மானம் எடுக்க வைத்தது. அந்த பெண்ணை நான் மன்னிக்கிறேன், நேசிக்கிறேன் அப்படிங்கிற தீர்மானம் அவங்க அந்த சிறந்ததை பார்த்தாங்களாம். இதுல நான் தோத்து போக போறது இல்ல, என் கணவரை நான் திரும்ப பெற்றுக்கொள்ள போறேன், இந்த யுத்தம் என்னோடது இல்ல, நான் தேவன் கிட்ட கொடுக்க போறேன். இதெல்லாம் தான் என்னால அந்த தீர்மானம் எடுக்க வைத்தது. அந்த தீர்மானம் மட்டும்தான் எடுக்கணும். நம்முடைய உணர்வுகள் அந்த தீர்மானம் எடுக்க ஒத்துழைக்காது. சிறந்ததை பார்க்க நமக்குடைய உணர்வுகள் ஒத்துழைக்காது. அது எதிர்மறையான காரியங்களை சொல்லும். நம்முடைய உணர்வுகள் அங்கு பயத்தையும் கோபத்தையும் ஒரு ஆக்ரோஷத்தையும் அது காமிக்கதான் செய்யும். ஆனா நீங்க தேவனை பார்க்கும் பொழுது, அவர் வார்த்தையை பார்க்கும் பொழுது, அவருடைய அன்பை நீங்க தெரிந்து கொள்ளும் போதுதான் உங்களால தீர்மானம் எடுக்க முடியும். அந்த இடத்துல அவங்க தீர்மானம் எடுத்து அந்த சிறந்ததை பார்க்க பார்க்க அந்த காரியம் அவங்களுக்கு அங்க நன்மையா மாறுச்சு. அந்த இடத்துல அந்த விடுதலையை அவங்க பார்த்தாங்க. அங்க சிறந்ததை பார்க்கறது மாத்திரம் இல்ல, தேவ அன்பு தேவனுடைய வல்லமையை அங்க விசுவாசிக்குது. அந்த பலன் உடனே நமக்கு தெரியாம இருக்கலாம். அந்த கடினமான சூழ்நிலை காலம் அது மாறாம உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய பலனை, ஆசீர்வாதத்தை, விடுதலையை நீங்க பார்க்காம இருக்கலாம். உடனே உங்க கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இது எனக்கு நன்மையாக மாறும், என் தேவன் இதில் என் சார்பில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவரால் செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை என்ற விசுவாசம் உங்களை அந்த இடத்துல உறுதியாக நிலைத்து நிற்க வைக்கும். அந்த விசுவாசம் தான் அந்த சூழ்நிலையை உங்களை விசுவாசிக்க வைக்கும்.
அதுதான் யோசேப்பு செய்தார். யோசேப்போட சூழ்நிலை யாருக்குமே வந்திருக்காது. செல்வந்தராக வாழ்ந்தவர் ஒரே நாளில் அடிமையாக விற்கப்பட்டு சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். அபாண்டமாக குற்றம் சாட்டப்படுகிறார், பழி சுமத்தப்படுகிறார். இத்தனை சூழ்நிலைகள்லையும் தேவன் என் சார்பில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார், இது அவர் நன்மையாக மாற்றுவார் அப்படிங்கிற விசுவாசம் அவருக்கு இருக்க போய் தான் அவர் அங்கு எகிப்துக்கு அதிபதியாக ஒரு உயர்ந்த பதவிக்கு அவர் உயர்த்தப்பட்டார். நம்ம இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய வல்லமை நிறைந்தவர் நமக்குள் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த சூழ்நிலையில கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரத்துல அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் செயல்படுறதுக்கு நம்ம ஒத்துழைக்கணும், அவ்வளவுதான். அந்த காரியத்தை அவரால் மாற்ற முடியும். எப்படி தலைகீழா இருந்தாலும் சரி, எப்படி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் சரி, அவர் கரத்துல நீங்க கொடுத்து பாருங்க, சிறந்ததை நீங்க பாருங்க. அந்த சூழ்நிலையை மாற்ற அவரால் முடியும் என்று அவருடைய விசுவாசத்தையும் அவருடைய அன்பையும் நீங்க பலப்பட ஆரம்பிங்க. அந்த சூழ்நிலைகள் மாறுறதை உங்களால பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. நன்றி ராஜா. இவ்வளவு நேரம் வார்த்தையாக நீர் கடந்து வந்தீர், எங்களோடு நீர் பேசினீரப்பா. தேவ அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும் என்று இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எங்க சூழ்நிலைகள்ல உள்ள கோலியாத் பிரச்சனைகள், அதற்கு மத்தியில சிறந்ததை பார்க்க இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். கடினமான சூழ்நிலைகள்லையும் எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை நீர் சுட்டி காண்பித்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உடைய கரத்தில் தருகிறேன். என்ன என்ன துன்பத்துல அவங்க இருக்கிறாங்களோ, என்ன துக்கத்துல இருக்கிறாங்களோப்பா, இந்த வார்த்தை அவங்கள பலப்படுத்துகிறதற்காய் நன்றி. அவங்க சூழ்நிலைகள்ல சிறந்ததை பார்க்க இது கற்றுக் கொடுக்கிறதற்காய் நன்றி. அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் உம்மை விசுவாசிக்க நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் நன்றி. தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கட்டும். கிருபை உங்க வாழ்க்கையில பெருகட்டும் அப்பா. அந்த விடுதலையை இயேசுவின் நாமத்தினால உங்க வாழ்க்கையில நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.